தஞ்சை பகுதியைச் சேர்ந்த திருமதி செல்வி என்பவர் கணவரை இழந்து தனது ஓய்வூதியத்தை 10,000 ரூபாயினை தனது பேத்திகளின் உண்டியல் சேமிப்பான 7,000 ரூபாயினையும் சேர்த்து தஞ்சை மாவட்ட ஆட்சியரிடம் இன்று வழங்கினார். மின்சார வாரியத்தில் பணிபுரிந்த கோபால் உடல்நலமின்றி மறைந்த நிலையில் அவரது மனைவி செல்விக்கு கிடைக்கும் குடும்ப ஓய்வூதியம் 10,000 ரூபாயினை கொரோனா நிவாரண நிதிக்காக தஞ்சை மாவட்ட ஆட்சியர் கோவிந்தராஜிடம் இன்று வழங்கினார். அதேபோல செல்வியின் பேத்திகளான அனுஷ்கா, அனந்திகா மற்றும் ஆராதனா ஆகிய 3 சிறுமிகளும் தங்களது உண்டியல் சேமிப்பான 7,000 ரூபாயையும் ஆட்சியரிடம் வழங்கினர். கொரோனாவை ஒழிக்க தமிழக அரசு போராடி வரும் நிலையில் தமிழக அரசின் நிவாரண நிதியாக தனது ஓய்வூதியத்தை வழங்கிய திருமதி செல்வியையும் அவரது 3 பேத்திகளையும் ஆட்சியர் கோவிந்தராஜ் பாராட்டினார்.
இந்த பாப்பா, சின்ன பாப்பா.
Thank you.
ம்.
Thank you.
நீங்க கொடுங்கம்மா.
Welcome, welcome. நீங்கள் படிக்கிறதெல்லாம் முடிச்சுட்டு என்ன வேலைக்கு போகணும்னு சொல்லுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு டாக்டர், வெரி குட்.
நான் டாக்டர்.
நீங்கள் டாக்டர்.
நானும் டாக்டர்.
அக்கா என்ன சொல்கிறீங்களோ அதுதான். நீங்கள்?
போலீஸ்.
ஏ போலீஸ், வெரி குட்.
சார்,
கண்டிப்பாக நீங்கள் போலீஸ் ஆகிடுவாங்க, அவ்வளோ கரெக்டாக பேசுகிறீங்க.
போலீஸ் ட்ரெஸ் எல்லாம் வச்சு வாங்கி வச்சிட்டார் சார்.
Very good. நல்லா படிக்கணும். ஆ? அம்மா சொல்கிறதெல்லாம் பாட்டி சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கணும், சரிங்களா? டீச்சர்ஸ் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கணும். சரி, இந்த மாதிரி.
அவங்க 10,000, அவங்க 1 மந்த் பென்ஷன் கொடுக்குறாங்க.
ஓகே, சரி சரி, ஓகே, நன்றி.
ரொம்ப thanks.